எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கார்த்திகை மாதத்தில் சமையலறையில் இந்த இடத்தில் விளக்கேற்றுங்கள், குடும்பம் செழித்தோங்கும், கடனே வராது, கடன் அடையும், மிக மிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது விளக்கேற்றுறது தான். இந்த விளக்கேற்றுற விஷயத்த ஒரு சில விஷயங்கள் நம்ம அது கூட சேர்த்து செஞ்சோம்னா நம்ம குடும்பம் நல்ல ஒரு செழிப்புடன், ஒருத்தவங்க பார்த்து ஏளனம் செய்கிற மாதிரி இல்லாமல் நம்ம வாழ்க்கை நல்லாவே இருக்கும். அதில் ஒரு விஷயந்தான் இப்போ நான் சொல்ல போகிறது. அதுவும் சமையலறையில் இந்த இடத்துல விளக்கேற்றுங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன். சமையலறையை நம்ம எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். ஆல்ரெடி நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, உங்கள் சமையலறை வீடியோ போடுங்கம்மா. நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். என்னோடய இன்னொரு சேனல் இருக்கு இல்லைங்களா, அதில் நான் என்னுடைய சமையலறை வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ வந்து காமிக்கிறதும் என்னுடைய வீடு தான், என்னோடய சமையலறை தான். இப்போது நான் வந்து ஃபோட்டோ மட்டும் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கிறேன். என் சமையலறையை சும்மா அப்படியே உட்காந்துக்கிட்டே எடுத்தேன், அப்படியே ஃபோட்டோவாக போடுவோம் அப்படி பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே ஒரு வீட்டில் இருந்தப்போ அந்த வீட்டோடைய வீடியோஸ் தான் நான் உங்களுக்கு அதில் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னொரு தடவை வேணால் இந்த சமையலறை நான் எப்படி வச்சுருக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஈரப்பதம் இல்லாமல் நான் பார்த்துக்குவேன். இப்போ என்னோடய சமையலறையில் கேஸ் அடுப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கே தெரியாது, அதுவே ஒரு மிராக்கல் மாதிரி எனக்கு இருக்கும், ஏன்னே தெரியாது. நான் கேஸ் அடுப்புக்கு பக்கத்துலேயே இண்டக்ஷன் ஸ்டவ்வும் வச்சுருக்கேன். அப்போ அந்த இண்டக்ஷன் ஸ்டவ் கிட்டே போய் நான் ஏதாவது செய்யும் பொழுது எனக்கு கேஸ் அடுப்புலேருந்து லைட்டாக சூடு வர்ற மாதிரி தெரியும், கையில் படும். நிறைய தடவை நான் திரும்பி பார்த்துருக்கேன். இது உண்மையான உண்மை, நான் பொய் சொல்லவே இல்லை, உண்மையான உண்மை. நான் திரும்பி பார்க்கும்போது என்னடா கேஸ் ஏதாவது எரியுதா, இல்லை சிம்மில் எதனா வச்சுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பார்ப்பேன் நான். அப்போ என் கையில் வந்து லைட்டான ஒரு சூடு, ரொம்ப சூடு கிடையாது, லைட்டான ஒரு சூடு படும். அப்போ எனக்கே தொ தெரியும், ஏன்னா அந்த ஈரப்பதம் இல்லை, எந்த வீட்டில் ஈரப்பதமாக இல்லாமல் ரொம்ப க்ளீன்லெஸ்ஸாக அந்த கிச்சன் கிட்டே ஆகட்டும் இல்லை அந்த சிங்க்கு கிட்ட ஆகட்டும், கொஞ்சம் கூட தண்ணீர், நம்ம பாத்திரம் விளக்கும் போது தண்ணீர் வரும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு துணி வச்சு நம்ம தொடச்சி அதை நம்ம காய வச்சிடணும். முதல்ல அதை அதை செஞ்சிடணும். நம்ம பாத்திரம் விளக்கி முடித்த அடுத்த நிமிஷம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த துணியால் தொடச்சி க்ளீனாக விட்டுட்டோம்னா சீக்கிரம் காஞ்சிரும் அந்த இடம். பாத்திரம் விளக்கறதுக்கு நம்மளுக்கு இப்போ அந்த சௌரியம் இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் எடுத்துகிட்டு போய் தோட்டத்தில் போட்டு நம்ம பாத்திரத்தை விளக்குற அளவுக்கு நம்ம வச்சுருந்தோம். இப்போ அந்தளவுக்கு இல்லை. சமைக்கும் பொழுது இன்னொரு ஹேபிட் என்கிட்ட இருக்குது, என்னென்னா சமைக்கும் பொழுதே அந்த பாத்திரத்தை அடுத்த நிமிஷமே கழுவி சிங்க்குக்கு பக்கத்தில் அந்த ஒரு மேடை மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதில் க கவுத்து வச்சுருவேன். அதையும் ப அந்த கவுத்தை கொஞ்ச நேரத்துலேயும் அதை எடுத்து ஒரு கூடையில் போட்டுட்டு அந்த இடத்தையும் நான் ஈரத்துணி வச்சு தொடச்சி, அந்த ஈரத்துணி இல்லை நல்லா காஞ்சி போன துணியை வச்சு தொடச்சி எடுத்துருவேன். முடிஞ்ச அளவுக்கு இதை நான் பின்பற்றுவேன் என்னோடய சமையல் அறையில். ஏன்னா ஈரப்பதம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் செலவு, பண பற்றாக்குறை அந்த மாதிரிலாம் இருக்குன்றதுனால நான் அந்த ஈரப்பதம் இல்லாமல் நான் பார்த்துப்பேன். அந்த மாதிரி தண்ணி ஒழுகிறது இருக்க இருந்தாலும் அது உடனே அது எனக்கு அதிலே தான் சிந்தனை போகும். தண்ணி ஒழுகிட்டுருக்கே, பைப்பு இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதிலே தான் சிந்தனை போகும். அதையும் நம்ம சரி பண்ணிடணும். சரி, இதெல்லாம் நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் கிச்சன் பற்றி நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் என் பிள்ளைங்களுக்கு இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல சமையலறையில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மாதவிடாய் ஆனால் கூட விளக்கேற்றுவாங்க. அது எப்படிம்மா மாதவிடாய் ஆனாலும் விளக்கேற்றலான்றீங்களே, விளக்கேற்றுவாங்க அப்படின்றீங்களேன்னு பார்த்தீங்கன்னா, சமையலறையில் ஒரு தட்டு ஒன்று வச்சு அதில் ஒரு அகல் விளக்கு மாதிரி வச்சுக்கிட்டு அதில் விளக்கேற்றுவாங்க. ஏன்னா அது அது தவறு கிடையாது. நம்ம பூஜையில் போய் தொடர்றது தான் தவறுன்ற மாதிரி இந்த விளக்கேற்றுறதால எந்த தவறும் கிடையாது. நம்ம குளிச்சு முடிச்சுட்டு தான் நம்ம சமையலறைக்கே போக போகிறோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த தீபம் ஏற்றி வச்சா நம்ம குடும்பத்துக்கு நல்லது, நம்ம வீட்டுக்கு நல்லது, நம்ம பிள்ளைங்க படிப்பு நல்லாயிருக்கும், நம்ம நோய் நொடி இல்லாமல் இருப்போம், நம்ம எல்லாரும் நம்மளுடைய குழந்தைங்க குட்டிங்க எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்கன்றதுக்காக இதை செய்யறது. அதே மாதிரி சமையலறையில் நிறைய பேர் விளக்கேற்றுறவங்களுக்கும் இது உங்களுக்கு ஓகே தான். நீங்கள் எப்பவுமே ஏற்றுறீங்கன்னா அது ஓகே தான். அது இல்லாமல் அக்னி தேவன் இருக்கிற இடம் அந்த இடம் சமையலறை. சில பேர் நீங்கள் இந்த வீட்டில் நம்ம எங்கே வேணாலும் விளக்கேற்றி வைக்கலாங்க, எந்த தவறும் கிடையாதுங்க. அந்தந்த இடத்த தூண்டுற மாதிரி தான் அர்த்தமாகும். அந்த விளக்கேற்றுற வீடு எப்பவுமே விளங்குன்ற மாதிரி அந்த இடத்த தூண்டுற மாதிரி ஆகும். இப்போ நிறைய பேர் உப்பு விளக்கு உப்பு விளக்குன்னு சொல்லிட்டு உப்பு மேலே தீபம் ஏற்றணும். ஒரு சிலர் சொல்கிறீங்க அந்த உப்பு தீபம் வந்து உப்பு மேலே ஏற்றக்கூடாதுமான்னு அப்படி இப்படி ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. ஆனால் உப்பு மேலே தீபம் ஏற்றி நீங்கள் ஒரு சிலருக்கு அது நல்ல ஒரு ஆக்டிவேட்டு, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் எங்கள் வீட்டில் வருதுமா, அதை ஏற்றினாக்கா உப்பு மேலே தீபம் ஏற்றி நான் வேண்டிக்கிட்டேன், இத்தனை நாள் நான் ஏற்றுறேன்னு வேண்டிக்கிட்டேன், அதை மாதிரி எனக்கு நல்லதே நடந்துச்சுமா, அதனால் நான் இந்த உப்பு சின்ன கிண்ணத்தில் வச்சு அது மேலே நான் அகல் வச்சு விளக்கேற்றுறேம்மான்னா தாராளமாக செய்யுங்க. ஒரு சிலருக்கு செட் ஆகிடும், ஒரு சிலருக்கு செட் ஆகாது. அதனால் ஒரு யாருக்கெல்லாம் உங்களுக்கு அந்த வேண்டுதல் பலிக்குது, நான் உப்பு மேலே தீபம் ஏற்றினா நல்லது நடக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் தாராளமாக ஏற்றுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த சொன்ன இல்லைங்களா சமையலறையில் இந்த ஒரு மூலையில் நீங்கள் விளக்கேற்றி வச்சிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு நல்ல ஒரு அது எப்படி சொல்கிறது, கடன் கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு கடன் தீரும், பண பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பண பிரச்சனை தீரும். அதே மாதிரி விளக்கேற்றி விளக்கேற்றி நம்ம இந்த இடத்த வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனாக வைக்க போகிறோம். இப்போ உப்பு ஜாடி மேலே நம்ம என்ன பண்ணிக்கிறோன்னா குமிழ் மாதிரி மூடி இருக்கும், அது மேலே நம்மளால் விளக்கேற்ற முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், குமிழை வந்து திருப்பி போட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு உப்பு ஜாடி மேலே நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி வைங்களேன்.
நிச்சயமாக சொல்கிறேங்க, கண்டிப்பாக. ஆனால் விளக்கு ஏற்றுற திசை மட்டும் கிழக்கு நோக்கியாக இருக்கணும். நீங்கள் உப்பு வந்து ஒரு இடத்துல மூளையாக வச்சுருக்கோமா, அந்த இடத்துல விளக்கேற்ற முடியாதுமானா எடுத்து நீங்கள் கேஸ் அடுப்பு பக்கத்தில் வச்சு கூட அது மேலே ஒரு அகல் விளக்கை வச்சு அதில் தட்டு வச்சு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றி பாருங்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு உண்மையாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு பண பிரச்சனை கடன் பிரச்சனை எதுவுமே இருக்காது, நம்மளுக்கு கடனே வராது. இந்த மாதிரி தீபம் நம்ம ஏற்றிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கும். அதனால தான் கார்த்திகை மாதம்னாலே நம்ம எல்லா இடத்துலையும் விளக்கேற்றுவோம். இந்த தீபத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஏற்றாதவங்க கூட கார்த்திகை தீபத்தன்னைக்கு எங்கே பார்த்தாலும் விளக்கேற்றி வைப்போம். நிலைவாசலில் ஒரு அஞ்சு விளக்கு கோலம் போட்டு அது மேலே விளக்கு, அந்த காம்பவுண்டு சோத்து மேலே அவ்வளோ விளக்கு. எதுக்கு நம்ம அந்த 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 நேரம் நம்ம வீடு நல்ல ஒரு கோலாகலமாக இருக்கணுன்றதுக்காக தான் அந்த கார்த்திகை மாதத்தில் இந்த தீபம் ஏற்றுற வழிபாடே நம்மளுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. அதே மாதிரி பாருங்களேன், அந்த சமைய ஸ்டோர் ரூம்னு ஒன்று வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஸ்டோர் ரூமில் அதில் பார்த்தீங்கன்னா உப்பு ஜாடி மேலே விளக்கு விளக்கு வச்சு ஏற்றுறது வழக்கமாக தான் இருந்திருக்குது. நம்மளுடைய முன்னோர்களுடைய பழக்க வழக்கம் அதுதான். அரிசி பானை எல்லாம் அந்த ஸ்டோர் ரூம் மேலே அரிசி பானை மேலே ஒரு விளக்கு, அரிசி உப்பு ஜாடி மேலே ஒரு விளக்கு, இப்படி ஏற்றுறது வழக்கமாக தான் வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறோம். அதை நம்ம மருவி இப்போ புதுசாக நம்ம வந்து உப்பு மேலே விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறதுனால ஏதோ தவறுன்னு நினச்சிக்கிறாங்க. தவறே கிடையாது. நம்ம அந்த எந்த ஒரு வேண்டுதல், இப்போ ஒரு ஒரு தொழிலே உங்களுக்கு அமையலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த உப்புன்றது மகாலட்சுமியின் முழு அம்சம். அந்த மகாலட்சுமியை நினச்சி நம்ம அந்த உப்பு தீபத்தை ஏற்றும் பொழுது நிச்சயமாக அந்த தொழில் நமக்கு விருத்தி அடையும். இப்போ க வேலை செய்கிற இடத்துல கூட சில பேர் அதே உப்பையே வச்சு அது மேலேயே விளக்கேற்றாமல் அந்த உப்பை எடுத்து தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் புது உப்பை வச்சு வா அது மேலே விளக்கேற்றுங்க. புதுசாக ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து அது மேலே உப்பை வச்சு ஒரு சின்ன கிணத்துல உப்பு வச்சு அது மேலே அகல் விளக்கு வச்சு விளக்கேற்றி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்ம எந்த ஒரு விஷயம் இது எனக்கு நடக்கும்னு நினச்சி நீங்கள் இதை ஏற்றுறீங்களோ நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.